சென்னை காமராசர் அரங்கத்தில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்த நாள் விழாவில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உயர்நிலைக்குழு உறுப்பினரும் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளருமாகிய சு.ஜீவன் அவர்களின் உரை.
தலைமையேற்றிருக்கின்ற இயக்கத்தினுடைய அடிப்படை சுருதி, தொண்டர் படையினுடைய ஜீவ சுருதி, வட சென்னையினுடைய ஆதார சுருதி அருமையண்ணன் ஜீவன் அவர்கள் தலைமை உரை நிகழ்த்துவார்கள்.
5 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. 5 நிமிஷத்துக்குள்ளார விஷயத்தை சொல்லணும். கூட்டத்துக்கு தலைமை தாங்கிறேன்னா அந்த விதிமுறையை மீறக்கூடாது. நான் இங்கே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி விடைபெற ஆசைப்படுறேன். 2019 சென்னையில் நடந்த பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள் விழா மாநாடு சென்னை நந்தனம் YMCA நடந்தது. அந்த மாநாட்டில் நான் வரவேற்புரையாற்றினேன். அந்த வாய்ப்பை உயிரினும் மேலான தலைவர் வைகோ அவர்கள் தந்தார். நான் வரவேற்புரையாற்ற அந்த தொடங்கக்கூடிய அந்த தருணத்தில் இன்றைய தமிழக முதலமைச்சர் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் மேடைக்கு வந்தாங்க. மேடைக்கு அவர் வந்துட்டு இருக்கும்போது நான் வரவேற்புரையாற்றினேன். ஒரு இயக்கத்தில் உண்மையாகவும் விசுவாசமாகவும் உழைச்சா அந்த தொண்டனுக்கு உயரிய அங்கீகாரம் கிடைக்குங்கிறதுக்கு உங்க முன்னாடி நிற்கிற அந்த ஜீவன் சாட்சி. இன்னைக்கு இந்த அண்ணா பிறந்த நாள் விழால தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு உயிரினும் மேலான தலைவர் வைகோ அவர்களும் தலைமை கழகமும் தந்திருக்குது. இதை விட ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில வேற என்ன பாக்கியம் வேணும்? அண்ணா பிறந்த நாள் விழா, ஒரு அண்ணா பிறந்த நாள் விழா தீவுத்திடல நடந்தது. அங்க கொடியேற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அடுத்தது YMCA நடந்ததுல வரவேற்புரையாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இன்னைக்கு இங்க தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அண்ணன் காரை செல்வராஜனை பேசும்போது சொன்னாங்க, என் தலைவனை இழித்து பழித்து எவன் பேசினாலும் அவனை விட மாட்டேன், அவனை ஏற்க மாட்டேன், மதிக்க மாட்டேன்னு சொன்னார். ஆனா நாங்க இங்க பல பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்தவங்க இருக்கிறோம். அன்றைக்கே நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் போது கலைஞரை எவனாவது கருணாநிதின்னு சொன்னா, கலைஞரை எவனாவது கருணாநிதின்னு சொன்னா அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைச்சிருக்கோம். அப்போ எந்த விதமான சுயநலமும் இல்லாம உழைக்கக்கூடிய ஒரு 60 ஆண்டுகள் இந்த இனத்துக்காக, இந்த மக்களுக்காக, கடல் கடந்து வாழக்கூடிய தமிழர்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவனை ஒருத்தன் இழித்து பழித்து பேசி நடமாடிட முடியுமா? விட்டுருவோமா?
நியூட்ரினோ நடைப்பயணம் தலைவரோட இருக்கிறோம், தலைவரோட நாங்க நடந்துட்டு இருக்கிறோம். ஒரு எதுக்கும் விலை போகாத ஒரு கட்சிக்காரன் தலைவரை இழித்து பழித்து ஒரு பதிவு போட்டான். அங்கிருந்தே போன் பண்ணி அவன் வீட்டுக்கு 100க்கு மேற்பட்ட நபர்கள் அனுப்பினேன். 100க்கு மேற்பட்ட நபர்கள் அனுப்பினேன். 4 மணி நேரத்தில் அவனை வீடு காலி பண்ண வச்சேன். பெரிய பாலத்தில் அவன் வேலை செய்யறான். வேலை செய்யற இடத்துக்கு தேடி போய் அந்த இடத்துல வேலையும் அவனுக்கு இல்லாம பண்ணோம். அதனால மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுங்க தலைவனை இழித்து பழித்து பேசினா காரை செல்வராஜனை மட்டுமல்ல, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள் எவனையும் விட மாட்டான், எந்த எல்லைக்கும் போவான். இப்போ எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. நான் வந்து தலைவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியில சொன்னேன், தம்பி வா, தலைமை ஏற்க வான்னு அறிஞர் அண்ணா அவர்கள் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களை அழைச்சாரு. இங்க நான் அழைக்கிறேன், தம்பி வா, தலைமை ஏற்க வா, எங்களை வழி நடத்தல்ல, எங்களுக்கு அடுத்த தலைமுறையை வழி நடத்த வான்னு அழைச்சேன். ஆனா திருச்சி மக்கள் அறிவாளிகள், அவங்க வந்து சரியான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க. அவருடைய கன்னி பேச்சை பார்த்தேன், அவர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றின ஒவ்வொரு பேச்சையும் பார்த்தேன். பார்க்கும் போது எனக்கு இளம் வயது உயிரினும் மேலான தலைவர் வைகோ தான் கண்ணுல தெரிஞ்சார். எனக்கு அங்க துரை வைகோ தெரியல, தலைவர் வைகோ தான் தெரிஞ்சாரு. அதே மாதிரி அருமை சகோதரர் ஆருயிர் இளவல் துரை வைகோ வந்ததுக்கு பிறகுதான் உள்ளாட்சி அமைப்புகள்ல மக்கள் பிரதிநிதிகளா இன்னைக்கு நாங்க ஜொலிக்கிறோம். உண்மையிலே சொல்றேன், நான் வந்து தலைவர் வைகோ அவர்களுக்கும் அருமை ஆருயிர் இளவல் துரை வைகோ அவர்களுக்கும் வாழ்நாள் பூரா நான் கடன் பட்டிருக்கேன். ஏன் கடன் பட்டிருக்கிறேன்னு சொல்லி சொன்னா, சென்னை மாமன்றத்துல தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடிய வழக்கம் இல்ல. தலைவர் வைகோ அவருடைய தம்பியா போய் 2023 ஜனவரி மாசம் கோரிக்கை வச்சேன். 2023 பிப்ரவரியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்க. இந்த வர 2024 ஜனவரி 25ஆம் தேதி மொழிப்போர் தியாகிகள் நினைவிடத்துக்கு நீங்க வர போறீங்க. தாளமுத்து நடராஜன் நினைவிடத்துக்கு நீங்க வர போறீங்க. அண்ணன் வைகோ அவர்களே, நீங்க 1994 ஜனவரியில வந்து அந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு நீங்க வந்து வீர வணக்கம் செலுத்தும் போது இருந்தா இடமா அது இடம், அந்த இடம் இருக்காது. உங்களுடைய தம்பி நான் வச்ச கோரிக்கையில மணிமண்டபம் உருவாயிடுச்சு. அதனால தயவு செஞ்சு வந்திருக்கிற தோழர்களுக்கு சொல்றேன், வெறும் இயக்கம் இயக்கம் சார்ந்த பணிகளை செய்யறதை விட்டுட்டு மக்கள் பணிகள்ல கவனம் செலுத்துங்க. ஒரு அதிகார பதவிக்கு போக முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு நானும் சுப்பிரமணியம் அதிகார பதவியில இருக்க போய் தான் காவல்துறையினுடைய எந்த இடையூறும் இல்லாம அவ்வளவு கொடி தோரணங்களை கட்டியிருக்கோம் சென்னை மாநகர எல்லையில.
எந்த அரசியல் கட்சிக்கும் அனுமதி கிடையாது. ஆனா கட்டியிருக்கோம். காவல்துறையினுடைய இடையூறு கிடையாது, எதுவும் கிடையாது. அதனால அண்ணன் வைகோ அவர்களே, ஆருயிர் லெவல் துரை வைகோ அவர்களே, கொஞ்சம் விடுங்க. எங்களை மாதிரி ஆட்கள் கொஞ்சம் அதிகார பதவிக்கு போறோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
தன்னிழல் தலை தொடாத தஞ்சை கோபுரம் போல் எந்நிலையிலும் தன்னிலை தாழாத தலைவர் வைகோ அவர்களுக்கு தனிச் செயலாளராக தன்னுடைய அரசியல் பணியை ஆரம்பித்து அவருடைய உழைப்பால் அர்ப்பணிப்பு தன்மையால் இன்றைக்கு இந்த இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக தேர்வு பெற்றிருக்கின்ற எங்களின் கருப்பு மின்னல் அண்ணன் திமு ராஜேந்திரன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பேரறிஞர்.